இந்த வீடியோவில் ரோஜா செடி வளர்ப்பில் நாம் செய்யக்கூடாத தவறுகளை என்னென்னு ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. இப்படி பூக்கள் பூத்திருக்கும் பொழுது காம்பை மட்டும் கிள்ளாமல் இரண்டு மூன்று இலைக்கு கீழே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. செடி வாங்கின அன்றைக்கே நடாமல் இரண்டு நாட்கள் உங்கள் வீட்டில் இருக்கட்டும். அதற்கப்புறம் மண் கலவை தயாரித்து அதில் உங்கள் செடியை நடுங்க. ஏதோ இருக்கிற மண்ணில் நேரடியாக நட்டுடாதீங்க. கருப்பு கவரில் இருக்கக்கூடிய அந்த செடியை அப்படியே இருக்கிற மண்ணிலே நடாமல் அந்த கவரில் இருக்கக்கூடிய மண்ணை கொஞ்சம் எடுத்துட்டு வேர் மட்டும் இருக்கும்படி நடுங்க. இல்லைன்னா இந்த செடியை ஒரு களிமண் போன்ற அல்லது செம்மண்ணில் செடியை வளர்த்துருப்பாங்க. அது வேர் விட வசதியாக இருக்காது. நாம் வைக்கக்கூடிய மண் கலவையில் நல்லா வேர் விட்டு வளரணும்னா அந்த செடியை சுற்றி இருக்கக்கூடிய மண்ணை நாம் கொஞ்சம் எடுத்துட்டு தான் நடணும். என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, செடி நட்டுட்டு அடுத்த நாளே நிரோபியான் டேப்லெட்டை நீர் உரமாக கொடுத்துருக்குறாங்க. உடனே அப்படி கொடுக்கக்கூடாதுங்க. எந்த உரமுமே செடி நட்ட மறுநாளில் கொடுக்கக்கூடாது. நாம் நல்ல மண் கலவையில் தான் வைக்கிறோம். மண் கலவைக்கான வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த மண் கலவையிலேயே செடிக்கான சத்துக்கள் இருக்குது, அதன் வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் இருக்குது. அதனால் துளிர் வர்ற வரைக்குமே, புதிய துளிர்கள் நம்ம வீட்டுக்கு வந்து புதிய துளிர்கள் வர்ற வரைக்குமே நம்ம எந்த உரமும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதற்கு பிறகு நீங்கள் ஒவ்வொன்றாக ஆர்கானிக் உரங்களை கொடுக்கணும். இப்படி நிரோபியான் டேப்லெட் போன்ற உரங்களை உடனடியாக கொடுத்துறாதீங்க. நல்ல துளிர்கள் வரும்பொழுது பூச்சி தாக்குதல் ஏற்படும். அதனால் நீங்கள் வேப்பெண்ணெய் கரைசலோ கெம்மோ எக்ஸோடஸோ ஏதோ ஒரு பூச்சி விரட்டையை தெளிச்சிடணுங்க. அப்போ தான் நமக்கு வரக்கூடிய பூக்களும் மொட்டுக்களும் ஃப்ரெஷ்ஷான அழகான நிலையில் கிடைக்கும். அடுத்து செடி இருக்கக்கூடிய தொட்டியில் நல்ல வடிகால் வசதி இருக்கணும். தண்ணீர் தேங்கக்கூடாது. தண்ணீர் தேங்கினால் வேரழுகல் ஏற்படும். அது மட்டும் இல்லை, இந்த பன்னீர் ரோஜாவை மிக உயரமாக வளர்க்காமல் இப்போ நான் காட்டின அளவுலேயே கட் பண்ணி வளர்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் வரும், பூக்களும் நிறைய கிடைக்கும். உயரமாக வளர்ந்து போகும் பொழுது குறைவான பூக்கள் கிடைக்கும். பூக்கள் பூக்க நீண்ட நாட்கள் ஆகும். இந்த முறைகளை நீங்கள் ரோஜா வளர்ப்பில் கடைபிடிக்கலாம். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.